வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பா அரிசி பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு. பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு நட்டஈடு நாடாளுமன்ற உறுப்பினர் பணிப்புரை. வெனிசுலாவுக்கு போர் எச்சரிக்கை விடுத்த யுத்தம் அதிகரிக்கும் பதட்டம். இனி விரிவான செய்திகள். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்ட விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்கும் பணிகளை விரைவுபடுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இ எம் பஸ்நாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விவசாய குழு கூட்டத்திலேயே இத்தீர்மானம் எட்டப்பட்டது. இக்கூட்டத்தில் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் கண்டி மாவட்ட பிரதி ஆணையாளர் டி ஏ ரணசிங்க மற்றும் பிரதேச அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். மாவட்டத்தில் சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஹெக்டேயர் வயல் நிலங்கள் சேதமடைந்துள்ளன. இதில் நானூற்றி முப்பத்தி மூன்று ஹெக்டேயர் பயிர் செய்யப்படாத நிலங்களும் அழிவுக்குள்ளாகியுள்ளது. இருநூற்றி அறுபது ஹெக்டேயர் நெற்பயிர் செய்கை முழுமையாக நாசமாகியுள்ளதோடு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஹெக்டேயர் நிலப்பரப்பு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் மரக்கறிகள், சோளம் மற்றும் ஏனைய மேலதிக பயிர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இருபதனாயிரம் ஹெக்டேயர் பரப்பளவில் அமைந்துள்ள வாழை தோட்டங்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் விவரங்களை முறையாக திரட்டி அதற்கமைய இழப்பீடுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பெரும்போக பயிர் செய்கைக்கான நீர்ப்பாசன வசதிகள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. டிட்வா சூறாவளியால் நெல் சாகுபடிக்கு ஏற்பட்ட கடுமையான சேதம் காரணமாக சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசி பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்கா குறித்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்ட நெல் நிலங்கள் மீண்டும் பயிரிடப்பட்டால் சிவப்பு மற்றும் நாட்டு அரிசிக்கு பற்றாக்குறை இருக்காது என்று அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஆனால் சம்பா வகைகள் வளர சுமார் நான்கு மாதங்கள் ஆகும். இதனால் மீண்டும் நடவு செய்வது கடினம் என்று அவர் கூறியுள்ளார். நிலக்கடலை, சோளம், பச்சை மிளகாய் உள்ளிட்ட பிற பயிர்களும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆயிரக்கணக்கான ஹெக்டேர் பயிர்கள் அழிந்து விட்டதாகவும் அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். வெனிசுலாவுடன் போர் ஏற்படுவதற்கான வாய்ப்பை மறுப்பதில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். குறித்த விடயத்தை நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெனிசுலாவுடன் போர் நடத்துவது குறித்து தற்போதைக்கு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தவில்லை.
இருந்தாலும் அதற்கான வாய்ப்பை மறுக்க மாட்டேன். வெனிசுலா மீது போர் தொடுப்பதும் தொடுக்காததும் அந்த நாட்டு அரசின் கைகளில்தான் உள்ளது. அவர்கள் முட்டாள்தனமாக செயல்பட்டு எண்ணெய் கப்பல்களை இயக்கினால் அந்த கப்பலை அமெரிக்காவின் ஏதாவது ஒரு துறைமுகத்திற்கு திருப்ப வேண்டிய நிலை ஏற்படும். வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மடுரோவை பதவியிலிருந்து அகற்றும் என் முடி குறித்த மாற்று கேள்விக்கே இடம் இல்லை. மற்றவர்களை விட இது அவருக்கு தான் நன்கு தெரியும் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.